ஆண்டு 2006. கேரளாவின் கொல்லம் மாவட்டத்தில் உள்ள அஞ்சல் என்ற அமைதியான கிராமம் ஒரு கொடூரமான குற்றத்தால் அதிர்ந்தது. ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 உயிர்கள் ஈவு இரக்கமின்றி பறிக்கப்பட்டன. 24 வயதான ஒரு தாய் ரஞ்சனி மற்றும் அவரது 17 நாட்களே ஆன பச்சிளம் இரட்டை குழந்தைகள். இந்த கொடூரமான படுகொலை மாநிலம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை உண்டாக்கியது. காவல்துறையின் தீவிர விசாரணைக்கு பிறகும் கொலையாளிகள் யார் என்ற கேள்விக்கு விடை கிடைக்கவில்லை. தடயங்கள் சிக்கவில்லை, சாட்சிகளும் இல்லை. குற்றவாளிகள் காற்றில் கரைந்து போனது போல தோன்றியது. நாட்கள் வார ஆகி மாதங்கள் வருடங்களாகின. கிட்டத்தட்ட 19 நீண்ட வருடங்கள் அந்த வழக்கு தீர்க்கப்படாத மர்மங்களின் பட்டியலில் சேர்ந்து மெல்ல மெல்ல மறக்கப்பட்டு ஒரு கோப்பு அலமாரியின் இருண்ட மூலைக்கு தள்ளப்பட்டது. ஆனால் காலம் எல்லாவற்றையும் மாற்றும் அல்லவா? 19 வருடங்கள் கழித்து கொலைக்காரர்களில் ஒருவன் தன் புதிய வாழ்க்கையின் கொண்டாட்டத்தை எடுக்கப்பட்ட ஒரே ஒரு புகைப்படம் காவல்துறையின் நீண்ட தேடலுக்கு முற்றுப்புள்ளி வைத்தது. மூடப்பட்டு விட்டதாக நினைத்த ஒரு வழக்கை அந்த ஒரு புகைப்படம் எப்படி மீண்டும் உயிர்ப்பித்தது? காற்றில் கரைந்து விட்டதாக கருதப்பட்ட குற்றவாளிகளை ஒரு புகைப்படம் எப்படி சிறை கம்பிகளுக்கு பின்னால் கொண்டு வந்து நிறுத்தியது? இது தொழில்நுட்பமும் காலமும் இணைந்து எழுதிய ஒரு பழிவாங்கும் கதையின் விறுவிறுப்பான தொகுப்பு. பகுதி 1. தீர்க்கப்படாத மர்மம். சம்பவம் நடந்த பிப்ரவரி 10, 2006 அஞ்சல் கிராமத்திற்கு ஒரு கருப்பு நாள். ரஞ்சனி என்ற இளம் பெண் தனது 17 நாள் இரட்டை குழந்தைகளுடன் ஒரு வாடகை வீட்டில் தங்கியிருந்தார். ரஞ்சனியின் வாழ்க்கை பெரும் சமூக அழுத்தங்களுக்கு நடுவே சிக்கி தவித்தது. திருமணத்திற்கு வெளியே பிறந்த குழந்தைகள் என்பதால் பலவிதமான பேச்சுகள். அந்த குழந்தைகளின் தந்தை யார் என்ற கேள்வி ரஞ்சனியின் மனதை வாட்டி வதைத்தது. திவில் குமார் என்ற உள்ளூர் இராணுவ வீரன்தான் தன் குழந்தைகளின் தந்தை என்று ரஞ்சனி உறுதியாக நம்பினார். அவனிடம் சென்று தன் குழந்தைகளை ஏற்றுக்கொண்டு தனக்கு ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொடுக்குமாறு மன்றாடியிருக்கிறார். ஆனால் திவில் குமார் அதை அடியோடு மறுத்துவிட்டார். இந்த ரகசியம் வெளியே தெரிந்தால் தனது இராணுவ வேலை மற்றும் எதிர்காலம் என்னவாகும் என்ற பயம் அவனை ஆட்டி படைத்தது. ரஞ்சனி மாநில மகளிர் ஆணையத்தை அணுகி குழந்தையின் தந்தை யார் என்பதை நிரூபிக்க DNA பரிசோதனைக்கு உத்தரவு பெற்றார். இது திவில் குமாருக்கு பெரும் ஆத்திரத்தை ஏற்படுத்தியது. ரஞ்சனியை நிரந்தரமாக அமைதியாக்க வேண்டும் என்று அவனும் அவனது இராணுவ நண்பன் ராஜேஷும் சேர்ந்து ஒரு கொடூரமான முடிவை எடுத்தனர். ராஜேஷ் ரஞ்சனிக்கு உதவுவது போல நடித்து அவளுக்கும் அவள் தாய் சந்தம்மாவுக்கும் நம்பிக்கையானவராக பழகியிருக்கிறான். ஒரு நாள் சந்தம்மா இரட்டை குழந்தைகளின் பிறப்புச் சான்றிதழை வாங்குவதற்காக பஞ்சாயத்து அலுவலகத்திற்கு சென்றிருந்த சமயம் திவில் குமாரும் ராஜேஷும் வீட்டிற்குள் நுழைந்தனர். அங்கே அவர்கள் ரஞ்சனியையும் அந்த பச்சிளம் குழந்தைகளையும் கொடூரமாக கழுத்தறுத்து கொலை செய்தனர். ஒரு தாயையும் அவள் பெற்றெடுத்த 2 பிஞ்சுகளையும் கொன்றுவிட்டு எந்த தடயமும் இல்லாமல் அங்கிருந்து தப்பிச் சென்றனர். சிறிது நேரம் கழித்து வீட்டிற்கு திரும்பிய தாய் சந்தம்மா கண்ட காட்சி எந்த ஒரு தாய்க்கும் நேரக்கூடாத ஒரு பேரவலம். தன் மகள் இரத்த வெள்ளத்தில் கிடக்க தன் பேர குழந்தைகளும் உயிரற்றுக கிடப்பதை பார்த்து அவர் அலறிய சத்தம் அந்த கிராமத்தையே உலுக்கியது. உடனடியாக காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. விசாரணையின் தொடக்கத்திலேயே திவில்குமார் மற்றும் ராஜேஷ் மீது போலீசாரின் பார்வை திரும்பியது. ஆனால் அவர்களை பிடிப்பதற்குள் இருவரும் தலைமறைவாகிவிட்டனர். இராணுவத்திலிருந்து தப்பியோடியவர்கள் என அறிவிக்கப்பட்டு தேடப்படும் குற்றவாளிகளானார்கள். அப்போது இன்றைய அளவிற்கு தொழில்நுட்ப வசதிகள் இல்லை. மொபைல் போன்கள் அரிது, சிசிடிவி கேமராக்களும் இல்லை. குற்றவாளிகள் எளிதாக தப்பிவிட்டனர். போதிய ஆதாரங்கள் இல்லாததாலும் முக்கிய குற்றவாளிகள் தலைமறைவாகிவிட்டதாலும் அந்த வழக்கு EBIயிடம் ஒப்படைக்கப்பட்டும் பல வருடங்களாக எந்த முன்னேற்றமும் இல்லாமல் முடங்கி கிடந்தது. பகுதி 2. திருப்பு முனையை உருவாக்கிய தொழில்நுட்பம். வருடங்கள் ஓடின. 2006 இருந்து கிட்டத்தட்ட 2025 நெருங்கிக் கொண்டிருந்தது. உலகம் மிகப்பெரிய மாற்றங்களை கண்டிருந்தது. தொழில்நுட்பம், குறிப்பாக செயற்கை நுண்ணறிவு AI, காவல்துறையின் புலனாய்வு முறைகளையே மாற்றியமைக்க தொடங்கியது. கேரள காவல்துறையின் தொழில்நுட்ப புலனாய்வு பிரிவு பல வருடங்களா தீர்க்கப்படாமல் இருக்கும் பழைய வழக்குகளை மீண்டும் கையில் எடுத்தது. அந்த திட்டத்தின் கீழ் ரஞ்சனியின் கொலை வழக்கும் மீண்டும் திறக்கப்பட்டது. அதிகாரிகளின் இருந்த ஒரே சவால் குற்றவாளிகள் இப்போது எங்கே, எப்படி இருப்பார்கள் என்பதுதான். அப்போதுதான் அவர்களுக்கு ஒரு புதிய யோசனை உதித்தது. ஏஜ் புரோக்ரஷன் என்ற AI மென்பொருளை பயன்படுத்த முடிவு செய்தனர். இந்த தொழில்நுட்பம் ஒருவரின் பழைய புகைப்படத்தை வைத்து பல வருடங்களுக்கு பிறகு அவர் எப்படி இருப்பார் என்பதை ஒரு புதிய உருவமாக உருவாக்கும் திறன் கொண்டது. திவில் குமார் மற்றும் ராஜேஷின் பழைய மங்கிய புகைப்படங்கள் அந்த AI மென்பொருளுக்குள் செலுத்தப்பட்டன. சில நிமிடங்களில் அந்த மென்பொருள் இரண்டு புதிய முகங்களை திரையில் காட்டியது. தலைமுடி நரைத்த, முகத்தில் சுருக்கங்கள் விழுந்த, கிட்டத்தட்ட 20 வருடங்கள் வயதான இரண்டு முகங்கள். போலீசாரின் கையில் இப்போது ஒரு புதிய ஆயுதம் இருந்தது. அடுத்த கட்டமாக இந்த முகங்களை வைத்து கோடிக்கணக்கான மக்கள் பயன்படுத்தும் சமூக ஊடகங்களில் குற்றவாளிகளை கண்டுபிடிக்கும் மாபெரும் தேடுதல் வேட்டை தொடங்கியது. இது வைக்கோல் போரில் ஊசியை தேடுவதற்கு சமம். ஆனாலும் காவல்துறை மனம் தளரவில்லை. பகுதி 3. புகைப்படத்தால் கிடைத்த துப்பு. பல வார தேடலுக்கு பிறகு ஒரு நாள் அந்த தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டிருந்த அதிகாரி ஒருவர் ஒரு திருமண புகைப்படத்தை கண்டார். அது புதுச்சேரியில் நடந்த ஒரு திருமண விழா புகைப்படம். அந்த புகைப்படத்தின் ஓரத்தில் கூட்டத்தோடு கூட்டமாக நின்றிருந்த ஒரு நபரின் முகம் AI உருவாக்கிய ராஜேஷின் புதிய முகத்துடன் அச்சு அசலாக பொருந்தி போனது.
19 வருடங்கள் ஓடிவிட்டாலும் முகத்தில் ஏற்பட்ட மாற்றங்களை AI மிக துல்லியமாக கணித்திருந்தது. அந்த புகைப்படத்தில் இருந்த நபர் தன் பெயரை விஷ்ணு என்று குறிப்பிட்டிருந்தார். அவர் புதுச்சேரியில் வசிப்பதாக அவரது சமூக ஊடக பக்கம் காட்டியது. காவல்துறைக்கு இப்போது ஒரு உறுதியான துப்பு கிடைத்திருந்தது. ஆனால் அவர்கள் அவசரப்படவில்லை. ஒரு சிறிய தவறு கூட குற்றவாளிகள் மீண்டும் தப்ப வழிவகுத்துவிடும். ஒரு ரகசிய குழு புதுச்சேரிக்கு அனுப்பப்பட்டது. அவர்கள் விஷ்ணு என்ற பெயரில் வாழ்ந்து வந்த ராஜேஷின் நடவடிக்கைகளை கண்காணிக்க தொடங்கினர். ராஜேஷ் ஒரு குடும்பத் தலைவராக, ஒரு சாதாரண மனிதராக வாழ்ந்து கொண்டிருந்தார். அவருக்கு திருமணமாகி குழந்தைகள் இருந்தனர். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுக்கு அவர் ஒரு நல்ல மனிதர். அவரது டிஜிட்டல் தடயங்களை வைத்து போலீசார் மேலும் தோண்டிய போது அவர் தனது பழைய நண்பனான திவில் குமாருடன் தொடர்பில் இருப்பது தெரியவந்தது. அவனும் பிரவீன்குமார் என்ற பெயரில் புதுச்சேரியிலேயே வேறு ஒரு பகுதியில் வாழ்ந்து வந்தான். 19 வருடங்களாக தலைமறைவாக வாழ்ந்த அந்த இரண்டு நண்பர்களும் தங்கள் குற்றத்தை மறைத்து வெவ்வேறு பெயர்களில் புதிய வாழ்க்கையை வாழ்ந்து வந்திருக்கிறார்கள் என்பது அம்பலமானது. பகுதி 4. துரத்தலும் பிடிபடுதலும். இப்போது காவல்துறையின் நோக்கம் தெளிவாக இருந்தது. ராஜேஷ், விஷ்ணு மற்றும் திவில்குமார், பிரவீன்குமார் ஆகிய இருவரையும் ஒரே நேரத்தில் சுற்றி வளைக்க வேண்டும். கேரளா காவல்துறை கொடுத்த தகவலின் அடிப்படையில் சிபிஐ அதிகாரிகள் களத்தில் இறங்கினர். ஒரு அதிகாலை பொழுதில் இரண்டு தனித்தனி சிபிஐ குழுக்கள் ஒரே நேரத்தில் அதிரடியாக செயல்பட்டன. விஷ்ணுவின் வீட்டுக் கதவு தட்டப்பட்டது. உறக்க கலக்கத்தில் கதவை திறந்த விஷ்ணு வாசலில் அதிகாரிகளை கண்டதும் அதிர்ச்சியில் உறைந்து போனார். ராஜேஷ் என்று அதிகாரி கேட்ட அந்த ஒரு வார்த்தையில் அவரது 19 வருட போலி வாழ்க்கை நொறுங்கி போனது. அதே நேரத்தில் மற்றொரு இடத்தில் பிரவீன்குமாரும் அதிகாரிகளால் சுற்றி வளைக்கப்பட்டான். ஆரம்பத்தில் இருவரும் தங்களுக்கு எதுவும் தெரியாது என்று மறுத்தனர். ஆனால் போலீசார் அமைதியாக ரஞ்சனியின் புகைப்படத்தை காட்டியதும் AI உருவாக்கிய அவர்களின் புதிய முகங்களையும் சமூக ஊடக புகைப்படங்களையும் ஆதாரமாக காட்டியதும் அவர்கள் உடைந்து போயினர். தொழில்நுட்பம் தங்களை காட்டிக் கொடுத்ததை உணர்ந்து கடைசியில் உண்மையை ஒப்புக்கொண்டனர். நீதிக்கான காத்திருப்பு. கைது செய்யப்பட்ட ராஜேஷும் திவில்குமார் கேரளாவுக்கு அழைத்துச் செல்லப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். 19 வருடங்களுக்கு பிறகு ரஞ்சனியின் கொலை வழக்கு மீண்டும் சூடு பிடித்தது. ஒரு மூடிய வழக்கு AI தொழில்நுட்பத்தால் மீண்டும் திறக்கப்பட்டு குற்றவாளிகள் பிடிபட்ட விதம் நாடு முழுவதும் விவாதிக்கப்பட்டது. தீர்ப்பு நாள் இன்னும் வரவில்லை. ஆனால் ரஞ்சனியின் தாயார் சந்தம்மாவுக்கு 19 வருடங்களாக அவர் நடத்த இயமன போராட்டத்திற்கு கிடைத்த முதல் வெற்றியாக இது அமைந்தது. அவர்கள் இத்தனை வருடங்களாக மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள். நான் வேதனையில் இருந்தேன்.
என் மகளை வாழ விட்டிருக்கலாம், ஆனால் அவர்கள் அதை செய்யவில்லை. அவர்களுக்கு கடுமையான தண்டனை கிடைக்க வேண்டும் என்று அவர் கண்ணீருடன் கூறினார். இந்த சம்பவம் நமக்கு சொல்லும் பாடம் ஒன்றுதான். குற்றவாளிகள் தங்கள் அடையாளத்தை மறைத்து எவ்வளவு காலம் ஓடினாலும் நீதி அவர்களை ஒரு நாள் துரத்தி பிடிக்கும். ராஜேஷ் தன் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ள பதிவேற்றிய ஒரு திருமண புகைப்படம் அவனது இருண்ட கடந்த காலத்தை உலகிற்கு வெளிச்சம் போட்டு காட்டியது. இறுதியில் எந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அவன் தன்னை மறைத்துக கொண்டானோ அதே தொழில்நுட்பமே அவனது வீழ்ச்சிக்கு காரணமாக அமைந்தது. ஒரு கொலைகாரனின் புகைப்படம் 19 வருடங்கள் மூடியிருந்த நீதியின் கண்களை திறந்திருக்கிறது.